இப்போ நான் தமிழில் சொல்லுவேன், அதுக்கு நீங்கள் இங்கிலீஷில் சொல்லணும், சரியா? மேலே, கீழே. மேலேக்கு என்னது? கீழே என்னது? சரி. பெரியது, சிறியது. பெரியது, சிறியது. சந்தோஷம், துன்பம். சந்தோஷம், சந்தோஷம், மகிழ்ச்சி, இது எல்லாமே என்னது? துன்பம், கஷ்டம். அதுக்கு என்ன வேர்டு வரும்? உயரமான. அதுக்கு இங்கிலீஷ்ல என்னது? குட்டையான. குட்டையானக்கு என்னது? உயரமானக்கு இங்கிலீஷ்ல என்னது? குட்டையான. கதவை திற. கதவை திற. கதவை மூடு. கதவை மூடு. கண்ணை திற. கண்ணை திற. கண்ண மூடு. கண்ண மூடு. கண்ண மூடு. Close your eyes. கையை தட்டு. கையை தட்டு. கையை தட்டு. அதுக்கு இங்கிலீஷ்ல என்னது? Clap your. காலை தட்டு. Stamp your feet. குதி. குதிக்கிறதுக்கு இங்கிலீஷ்ல என்னது? ஓடுறதுக்கு இங்கிலீஷ்ல என்னது? ஓடுறதுக்கு இங்கிலீஷ்ல என்னது? உட்கார். எழுந்து நில். உட்கார். எழுந்து நில். ஓகே, அடுத்து இன்னொரு இதில் வந்து நம்ம வேற நிறைய இங்கிலீஷ் வேர்ட்ஸ் பார்ப்போம், ஓகேவா?